கரூரில் தமிழ்நாடு வருவாய் அலுவலர் சங்கம் சார்பில் மூன்று கட்டமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குள் தொடர் காத்திருப்பு போராட்டம் தமிழ்நாடு வருவாய் அலுவலர் சங்கம் சார்பில் மூன்று கட்டமாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்ட அலுவலகத்திற்குள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு வருவாய் சங்க அலுவலர் மாவட்ட தலைவர் வைர பெருமாள் தலைமையில் நடைபெற்ற தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் மேலும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் சுமார் பதினான்காயிரம் வருவாய் அலுவலர்கள் பங்கு பெற்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் மூன்று கட்டமாக தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு அலுவலர் சங்கம் சார்பில் கரூர் மாவட்ட அனைத்து வருவாய்த்துறை அலுவலர்கள் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் துணை வட்டாட்சியர் பட்டியல் திருத்தத்தின் காரணமான பாதிக்கப்பட்டுள்ள பட்டதாரி அல்லாத அலுவலர்களின் பணியிறக்க பாதுகாப்பு அரசாணையை உடனே வெளியிட வேண்டும். இளநிலை வருவாய் ஆய்வாளர், முதுநிலை வருவாய் ஆய்வாளர் பெயர் மாற்றம் அரசாணையின் அடிப்படையில் பிரித்திருந்த ஆணையினை உடனடியாக வெளியிட வேண்டும். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அலுவலர்களின் பணித்தன்மை கருத்தில் கொண்டு அனைத்து நிலை அலுவலர்களும் மேம்படுத்தப்பட்ட ஊதியம், தனி ஊதியம் வழங்கிட வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காலவரையின்றி காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
என்பவர் கொடூரமாக தாக்கியதை கண்டித்து இன்று தமிழகம் முழுவதும் அஹ், கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அஹ், அந்த ரவுடி முருகானந்தனை கைது செய்யும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.